அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை பங்குனி மாதத்தில் வருகின்ற அமாவாசை. இந்த அற்புதமான நன்னாளில் நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனை தீர்ந்து மலை போல் பணம் குவிய ஒரு சக்தி வாய்ந்த தாந்திரிகத்தை இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் செய்து நிலைவாசலில் கட்டுவதன் மூலமாக அளவற்ற நன்மைகள் ஏற்படும். அந்த நன்மைகள் என்ன அப்படின்றது இந்த பதிவுல விரிவாக சிந்திக்க போறோம். வாங்க பதிவை தொடரலாம். அமாவாசை என்றாலே நம் முன்னோர் வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் உகந்த நாளாகவே கூறப்படுகிறது. அதுவும் பங்குனி மாதத்தில் வருகின்ற அமாவாசைக்கு ஒரு தனி சிறப்புண்டு. ஏனென்றால் தமிழ் மாதத்தின் பனிரெண்டாவது மாதமாக விளங்கக்கூடியது பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்தை புரட்டாசி மாதத்திற்கு இணையான ஒரு புண்ணிய பலனை தரக்கூடிய மாதமாகவும் கூறப்படுகிறது. ஏனென்றால் இந்த பங்குனி மாதத்தில் தெய்வ திருமணங்கள் அதிகமாக நடந்ததால் இந்த மாதத்தை திருமண மாதம் அப்படின்று அழைக்கின்றோம். இவ்வளோ சிறப்புகள் கொண்ட இந்த பங்குனி மாதத்தில் வருகின்ற அமாவாசைக்கும் ஒரு சிறப்புண்டு. இவ்வளோ சிறப்புகள் கொண்ட இந்த பங்குனி மாதமும் இந்த பங்குனி மாதத்தில் வருகின்ற அமாவாசைக்கும் ஒரு பல நன்மைகள் தரக்கூடிய சிறப்புகள் இருக்கின்றது. இப்ப இந்த அமாவாசையில நம் வாழ்வில் இருக்கும் அந்த கடன் பிரச்சனையை தீர்வதற்கு ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்ப நம்ம வாழ்வில ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அது போல இந்த கடன் பிரச்சனையும் நம்மளுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இதற்கு என்ன காரணம் அப்படின்ற என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு முன்னோர் சாபமும் குல சாபமும் இருக்கு அப்படின்றது அர்த்தம். இந்த குல சாபத்தையும் முன்னோர் சாபத்தையும் நீக்க நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமாவாசையில் நம் முன்னோர்களுக்கு சரியான முறையில் தர்ப்பணம் கொடுக்கணும். அந்த தர்ப்பணம் கரெக்டா நம்ம கொடுத்துட்டோம்னா இந்த சாபங்கள் இருந்து நம் நிவர்த்தி அடைய முடியும். அதே போல அந்த கடல் இருந்தும் நம் நிவர்த்தியாக முடியும். இப்ப இந்த முன்னோர் வழிபாடும் நம்ம செய்துட்டு இந்த தாந்திர பரிகாரத்தும் நம்ம செய்தோம்னா நம்மளுக்கு இரட்டிப்பு பலனையே தரக்கூடியது. அதனால்தான் இந்த அமாவாசைக்கு ஒரு தனி சிறப்பு அப்படின்றது நான் சொன்னேன். இப்ப நம்மளுக்கு இரட்டிப்பு பலனை தரக்கூடிய இந்த அமாவாசையில் இந்த தர்ப்பணம் எப்படி நம்ம கொடுக்கணும், இந்த வழிபாடை எப்படி செய்யணும், இந்த தாந்திரிக முறையை எப்படி எல்லாம் நம்ம செய்து நிலைவாசலை கட்டணும் அப்படின்றது ஒன்னொன்னா தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல அமாவாசை எப்ப தொடங்கியிருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை ரெண்டு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிடங்கள் அமாவாசை தொடங்கி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை பன்னெண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் அமாவாசை முடிகிறது. அதாவது எட்டாம் தேதியே நீங்க முன்னோர் வழிபாடு செய்யலாம். இப்ப முன்னோர் வழிபாடு எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னா, ஆறு மணிக்குள்ளவே நீங்க முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்கள் கொடுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப வசதியா இருக்கிறவங்க ஐயர் வச்சு ஆற்றங்கரையில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. வசதி இல்லாதவங்க வந்து எளிமையான முறையில இல்லத்திலே கொஞ்சோண்டு தயிர் சாதம் செஞ்சு அதுல எள்ளு வைத்து நம்ம காகத்திற்கு வழிபாடு செய்யலாம். இப்ப நீங்க காகத்திற்கு சாப்பாடு வைக்கும் போது அதுல ஒரு சில திராட்சைகளை சேர்த்து வச்சீங்கன்னா உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் தீர்ந்து கடன் முழுவதும் அடைவதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பாகவே கூறப்படுகிறது. அதனால அந்த வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் இப்ப நான் வெளிநாட்டுல இருக்கேம்மா, நான் ஊருக்கு போயிட்டு இருக்கேன், என்னால இங்க எதுவுமே செய்ய முடியல, நான் என்ன பண்றது, ஆனா என் முன்னோர்களுக்கு நான் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றது ஒரு வழியா கேக்குறீங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ரொம்ப பசியால தவிக்கிற ஒரு மூன்று பேருக்கு வந்து நீங்க உணவு வாங்கி கொடுத்தா கூட உங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த நேரத்துல நீங்க இந்த வழிபாடு செய்து உங்க வீட்டில் இருக்கும் குல சாபத்தையும் முன்னோர் சாபத்தையும் தீர்த்துக்கலாம். இப்ப நம்ம முன்னோர் வழிபாடு எவ்வாறு செய்யணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த நேரத்துல ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்து நிலைவாசல கட்டணும்ன்றது நான் சொன்னேன். வாங்க தாந்திரிக பரிகாரத்தை எவ்வாறு செய்யணும்ன்றது நம்ம சென்று பார்ப்போம். இந்த வழிபாடு தான். இப்ப என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு சிவப்பு துணி எடுத்துக்கோங்க. சிவப்பு துணியில தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஐந்து பொருள் தேவைப்படும். இந்த ஐந்து பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவு உப்பு, ஒரு துண்டு பட்டை, இரண்டு ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ, அதுக்கப்புறம் பிரியாணி இலையில பணம் சேர வேண்டும் அப்படின்றது எழுதிடுங்க. எழுதிட்ட பிறகு இந்த ஐந்து பொருளும் மகாலட்சுமியுடைய அம்சம் கொண்டது. உப்புன்றது மகாலட்சுமியுடைய அம்சம் நிறைந்தது, அதனால உப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை துண்டு, பட்டை துண்டு வந்து பணத்தை வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு, அதனால பணத்தை ஈர்க்கும், அதனால இது பட்டை துண்டு வச்சுக்கோங்க. ஏலக்கான்றது வந்து வாசனை நிறைந்த பொருட்கள். எங்க வாசனை நிறைந்த பொருட்கள் இருக்கிறதோ மகாலட்சுமி தாய் அந்த இடத்துக்கு தேடி வருவாங்க அப்படின்றது புராணங்கள் கூறப்படுகிறது. வாசனை பொருளான ஏலக்காய் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னாசி பூ. அன்னாசி பூக்கு வந்து வீட்டுல இருக்கிற எதிர்மறை சக்தியை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கு, அதனால அன்னாசி பூ வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி இலையில பணம் சேர வேண்டும், நம் வீட்டில் இருக்கும் அந்த கடன் எல்லாம் தீர்ந்து பணம் மழை போல் குவிய இந்த ஒரு பிரியாணி இலையில நம் பணம் சேர வேண்டும்ன்றது இந்த அமாவாசை திதியில நம் எழுதி வைக்கிறது மூலமாக வரும் அமாவாசைக்குள்ள அந்த கடன்றது குறைந்து உங்களுக்கு பணம் மழை போல் குவிந்து விடும். இது ரொம்ப சிறப்பான ஒரு தாந்திரிகம். அதனால இது செய்து அதனுடைய பலனை பெறுங்க. இப்போ இந்த வழிபாடு எப்ப செய்யணும் அப்படின்றது தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை அதிகாலை ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு தொடங்குது. அதனால நீங்க மாலை ஆறு மணிக்கு இந்த வழிபாடு செய்து நீங்க மகாலட்சுமி தாயை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சு நிலைவாசல்ல கட்டிடுங்க. இப்போ இதை நீங்க மூட்டை கட்டும் போது மகாலட்சுமியுடைய சக்தி நிறைந்த ஒரு வசீகரமான மந்திரத்தை சொல்லணும். அந்த மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் வசி வசி, ஓம் ஸ்ரீம் வசி வசி, இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லி இதை மூட்டையா கட்டி உங்க நிலைவாசல கட்டிடுங்க. அப்படி கட்டுறதன் மூலமாக உங்க வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் எல்லாம் விலகி இந்த அற்புதமான நாளில உங்க வீட்டுல ஒரு பிரகாசகரமான நேர்மறை சக்தி ஆற்றல் உருவாகும். பணம் தடைப்பட்டு இருந்த எல்லா இடங்களிலும் பணத்தடை நிவர்த்தி அடையும். அது மட்டும் இல்லாம இந்த அற்புதமான அமாவாசை திதியில நீங்க எந்த வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு நூறு பர்சன்ட் பலன் தரக்கூடியது. அதனால இந்த வழிபாடை தவறாம செஞ்சிடுங்க. மாலை ஆறு மணிக்கு நீங்க தீபம் ஏத்திட்டு மகாலட்சுமி தாயை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. என் வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்தணும், எப்போதும் நாங்க நிம்மதியா சந்தோஷமா வாழணும், செல்வ செழிப்பு கூடி கூடி எங்களுக்கு இருக்கணும், மலை போல பணம் குவியணும் அப்படின்னு சொல்லி மனதார லட்சுமி தேவியை பிரார்த்தனை செஞ்சு உங்க இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வேண்டி இந்த பொருளை நிலைவாசல்ல மூட்டையா கட்டிடுங்க. இப்படி கட்டி வழிபடுவதன் மூலமாக உங்க வீட்டுல வர அமாவாசைக்குள்ள ஒரு அற்புதங்கள் மாற்றங்கள் நடக்கும். இந்த பதிவை இதோட நான் முடிச்சிருக்கேன். அதி விரைவில் உங்கள் புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.